ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் முருகன் பாதம் பணிந்து, Sri Bhagavan jothidam. நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். Masi magam. Masi magam அப்படிங்கிறத நம்ம ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதற்கு என்ன காரணம்? இந்த Masi magam ஏன் நம்ம இந்த அளவுக்கு கொண்டாடுறோம்? இந்த மாசி மகத்தில் என்ன அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் சில முக்கியமான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த Masi magam வரக்கூடிய நாளில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சில முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி வந்துட்டு தான் இருக்குது. அந்த ஒவ்வொரு பௌர்ணமிலையும் நம்ம ஒவ்வொரு சில விஷயங்களை பண்ண முடியும். அப்படி ஒரு சில பௌர்ணமிகளை மட்டும்தான் நம்ம சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி கருதப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான பௌர்ணமி வரும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை செய்வோம். இப்போ பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சிவபெருமான் மற்றும் முருகனை வழிபடுவதற்கு நம்ம உகந்த நாளாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானதுங்க. அப்போது அந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் சில புண்ணியங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். சரிங்களா? அந்த வகையில் தமிழ் மாசமான மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷமானதுங்க. ஏன்னா அந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது தான் ரொம்பவுமே விசேஷமாக நம்ம பார்க்குறோங்க. அப்போது அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால அந்த மாசி மகம் திருவிழாவாக நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்க. மகம் நட்சத்திரம், அந்த மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது 27 நட்சத்திரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அப்போ இந்த 27 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகம் அப்படின்னாலே அது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ இந்த மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு பொதுவாகவே எந்த மாதமாக இருந்தாலும் மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்க முன்னோர்களை வந்து மனதார வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதுவும் முக்கியமா சொல்லணும்னா இந்த மகம் நட்சத்திரம் யாருக்கெல்லாம் சுபத்தாரைகளாக வருதோ, மகம் நட்சத்திரம் யாருக்கெல்லாம் சுபத்தாரைகளாக வருகிறதோ அவங்கெல்லாம் கட்டாயம் நீங்க முன்னோர்களோட வழிபாடுகளை அப்படி நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது கட்டாயம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். சரிங்களா? அதாவது இந்த மாசி மகம் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மைப்படுத்தும் சடங்கோட ஒப்பிடுவாங்க. அதாவது இந்த மாசி மகம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு மக்கள் எல்லாரும் தங்களோட பாவங்களை வந்து போக்கணும், தங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணும், முன்னோர்களோட சாபங்கள் அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு முக்கியமான ஒரு நதி நீரோட்டம், அதாவது முக்கியமான ஒரு நீரோட்டம் இருக்கக்கூடிய சில நதிகளிலோ இல்லை கடல்களிலோ போய் நீராடிக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது அவங்களோட அந்த 7 ஜென்ம கர்ம வினைகள், 7 ஜென்ம முன்னோர்களோட சாபத்தீட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறையும் அப்படிங்கிறது தான் ஐதீகமாகவே இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்க. அதாவது அது மட்டும் இல்லாமல் இது தமிழகம் மட்டும் இன்றிங்க, அதாவது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ் இந்துக்கள் வந்து அதிகம் வசிக்கக்கூடிய இடங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் இந்த விஷயங்களை கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி 12 வருஷங்களுக்கு ஒரு முறை வரும் இந்த மாசி மகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதால் இந்தியாவில் இருக்கக்கூடிய 12 நதிகளில் நீங்கள் எங்கே வேணாலும் நீராடலாங்க. குறிப்பாக தமிழகத்தில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் வந்து நீராடி அந்த மாசி மகம் மிகவும் கோலாகலமாக கொண்டாடுவாங்க அந்த நாளில். அது மட்டும் இல்லாமல் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக மாசி மகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த நாளை வந்து ஒரு தோஷம் நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாளா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்க அளவுக்கு இந்த மாசி மகம் வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த 2024 மாசி மகம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமைன்னு தான் வருதுங்க. இந்த பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4.55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை 6.51 மணி வரை பௌர்ணமி திதி வந்து நம்ம கொடுக்கலாங்க. அதுபோல் அதே மாதிரி பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11 மணி வரைக்கும் தான் இந்த மக நட்சத்திரம் இருக்குதுங்க. ஸோ அதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்தில் வேணாலும் கடல் மற்றும் ஆறு இந்த மாதிரி இடங்களுக்கு, குளங்களுக்கு சென்று புனித நீராடலாம். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரியான புண்ணிய நதிகளுக்கு சென்று வழிபட முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலேயே இருந்து சிவனையும் பார்வதியும் வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சுட்டு வந்தாலே உங்களோட 7 ஜென்ம பாவங்கள் நிச்சயம் தீருங்க.
இதுதான் ஐதீகமாகவும் இருக்குதுங்க. அதுபோல் நீங்கள் சிவன் பார்வதி முருகனை தவிர பெருமாளையும் கூட வழிபடலாங்க. பெருமாளை வழிபடும் முன் ஒரு கலச சொம்பில், ஒரு கலச செம்பு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சுத்தமான நீர் ஊற்றி கற்பூரம், துளசி மற்றும் வில்வம் இலை, விபூதி, வாசனை மலர்கள் இதெல்லாத்தையும் கலசத்தில் போட்டு அதை புனித நீராடலாங்க. இப்படி செஞ்சீங்கன்னா சொந்த வீடு வாங்க முடியும். நிலம் வாங்கணும்னு கனவு இருக்கிறவங்களுக்கு நிலம் வாங்க முடியும். இந்த மாதிரி எந்த ஒரு நினச்ச காரியம், ஒரு மனதளவில் கனவாகவே இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கட்டாயம் உங்களால் செய்ய முடியுங்க. இந்த மாசி மகம் கொண்டாடுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் ரொம்ப பக்தியோடு கடைப்பிடிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கட்டாயம் கிடைக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் நிச்சயம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். செல்வ செழிப்போட வாழ்வதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்மறை ஆற்றலை சுத்தப்படுத்தி நேர்மறை மற்றும் நல்ல எண்ணங்களால் வாழ்க்கையே நிரப்புகிறதுங்க. இந்த மகம் நட்சத்திரம், இந்த மகம் நாள் வரக்கூடிய இந்த மாசி மகத்தை நீங்கள் சரியான முறையில் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப எளிதாக நீங்குங்க. இவ்வளவுதாங்க. இந்த வரக்கூடிய மாசி மகம் நாளில் நீங்கள் எல்லாரும் நல்ல வழிபாடுகளை தேடிக்கிட்டு நிறைய செல்வ செழிப்போட நிறைய சந்தோஷத்தோட வாழணும்னு சொல்லி Sri Bhagavan jothidam மூலமாக நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுக்க இருக்கேன். மறக்காமல் நம்ம Sri Bhagavan jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.